திமுகவை சேர்ந்த ராவணன் என்றவர் அண்ணன் சீமான் அவர்களே, விஜய் அவர்களே ஆபாசமான வார்த்தைகளால பேசியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தாண்டி அவர் பேசியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஐயா வணக்கம். அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து கம்யூனிசத்துடைய தத்துவத்தை வந்து திமுக பேசிட்டு இருந்துச்சு. பெரியாருடைய புலம்பலையும் பெரியாருடைய முனங்களையும் வந்து திமுக வந்து தன்னுடைய கொள்கையா பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுவும் கூட தெரியாதவர்களா இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வேற வழி தெரியல. அவங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த அரசை வந்து தூக்கி பிடிச்சி பேசணும். இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிர்மை நேயத்தையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை பேசிட்டு இருக்கோம். எங்களிடத்துல வந்து மக்களுக்கு தேவையான அரசியல் கொள்கை இருக்கு. ஆனா அதை பேசக்கூடிய அதை விமர்சிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் திமுக கிட்ட இல்ல. அதனால வன்மையான சொற்களை பயன்படுத்துறாங்க. இவர்களுடைய இந்த வன்மையான சொற்கள் அவர்களுடைய தலைவரின் நாகரிகம் எப்படிப்பட்டதுன்றதை எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குதே தவிர வேற ஒரு பெரிய மாற்றம்லாம் கிடையாது. இந்த இந்த செயல்களை செய்யக்கூடிய இந்த திமுக மேல இதே வருண் வந்து ஐபிஎஸ் வருண் அவர்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணார் எங்க தம்பிகள் மேல. இந்த நடவடிக்கைக்கு நியாயமான திரு ஐபிஎஸ் வருண் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பார்ன்றதுதான் எங்களுடைய கேள்வி. இந்த அரசு எப்படிப்பட்டதுன்றத மக்களிடத்துல தோலுரிச்சி காட்டுற வேலையை தான் ராவணன் செஞ்சிருக்கார். அவர் திமுக சாதகமா சீமானன் கொச்சையா பேசியிருக்கான்றதுனால திமுக தலைவரின் செயல்பாடு எப்படி, திமுக கட்சி என்ன சொல்லி கொடுக்குதுன்றத அவர் அடையாளப்படுத்தியிருக்கார்.
அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு வலியுறுத்தி.
இல்ல, அதாவது இந்த அரசு நியாயமான அரசு, மக்களுக்கான அரசா இருந்தா மக்கள் விரோத செயல்களையும் ஒரு சபை நாகரிகமற்ற ஒரு பொது இடத்துல இழிநிலையான வார்த்தைகளை பெண்கள் இருக்கிறாங்கன்னு கூட பார்க்காம ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தினவர்களை எப்படி வந்து பொது வழிகளை பேசுறதுக்கு அந்த கட்சிகளை அனுமதிக்குது அப்படின்னு தான் நம்மளுடைய கேள்வி. இப்படிப்பட்டவர்களை அவங்க ஒருவேளை கட்சிகளே காசு கொடுத்து அவர்களை பேச தூண்டுதோ, இல்ல திமுகக்கு வேற வழி இல்லாம இவர்களை விமர்சிப்பதற்காகவே சீமானனை விமர்சிக்கணுன்றதுக்காகவே இவர்களுக்கு பணம் கொடுத்து நீங்க வேலை பாருங்க சொல்றாங்களோ என்னமோ தெரியல. அதனாலதான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. கண்டிப்பா எல்லா காவல் நிலையத்திலையும் எல்லா மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு ராவணன் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி நாங்க வழக்கு கொடுக்க இருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட தலைமையில வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஆபாச வார்த்தைகளை பொது மேடைகளை உச்சரிக்கக்கூடிய அரசியல் பேச்சாளர்களை வன்மையா கண்டிக்கணும் அப்படின்றதுக்காக அவர்களை கைது செய்யணும்னு சொல்லி நம்ம வந்து அந்த புகார் கொடுக்கிறோம். கொட்டுகின்ற மழையிலும் எம் இன சொந்தங்கள் இறந்து விட்டது, அதற்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இங்கு கூடி நின்று போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற எம் இன சொந்தங்களுக்கு அத்தனை பேருக்கும் இனிய புரட்சிகர வணக்கங்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது என் இனம் ஒட்டுமொத்தமாக கொன்று குவிக்கப்பட்ட போது நாங்கள் வீதியில் இறங்கி போராடினோம். இன்று இந்த தாம்பரத்தில், இந்த தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட இந்த பல்லாவரம் சட்டமன்றத்தில் குடிக்கின்ற நீரை குடித்ததற்காகவே இறந்த எம் மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இங்கு நாங்கள் போராடி நின்று கொண்டிருக்கின்றோம்.
இந்த நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. என் அன்பு உறவுகளே, குடிக்கின்ற நீர் விஷமாகி இருக்கின்றது. அதை கொடுக்கின்ற அரசு கேடுகெட்டு நிலையில் நின்று கொண்டிருக்கின்றது. நீதி கிடைக்க வேண்டும் என்று இந்த இனத்திற்கு வாக்களித்த, இந்த அரசுக்கு வாக்களித்த மக்கள் வீதியில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசின் அவநிலை. இதிலிருந்து ஒரு மாற்றம் பிறப்பதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமானின் புரட்சி படை இன்று வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றது. என் அன்பு உறவுகளே, நீங்கள் உயிர்களின் ஆதாரமான குடிநீரில் விஷம் கலந்திருக்கின்றது என்றால் இது எவ்வளவு கொடுமையான செயல். இந்த நாடு சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகளில் இந்த அரசு எத்தனை முறை மாறி மாறி இந்த நிலத்தை ஆண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் போட்ட குழாயில் உடை உடைந்து அதில் கழிவு நீர் கலந்திருக்கின்றது என்றால் கேடுகட்ட கலைஞரின் ஆட்சி எப்படிப்பட்டது என்பதை இந்த அரசு நிரூபித்து காட்டியிருக்கின்றது. இதற்கு இந்த அரசு எப்படி வேகமாக விரைந்து சாராயம் காய்ச்சி குடித்து அதை குடித்தவர்கள் இறந்த போது இந்த அரசு எவ்வளவு துரிதமாக அந்த பணத்தை கொடுக்க ஓடி நின்றதோ அது போல எம் இனம் இங்கு இறந்த போது வந்து நின்றால் நாங்கள் அவர்களுக்கு மனிதாபிமானம் மாண்பு இருக்கின்றது என்று நம்பி இருப்போம். ஆனால் கொலைகார கூட்டம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இவர்களுக்கு மக்களின் சாவை குறித்து அக்கறை இல்லை. அதனால் தான் நாங்கள் இந்த வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், இந்த ஆட்சியாளர்களை பதவி இறக்க வேண்டும். இந்த அதிகாரம் இவர்கள் கையில் இருந்து பறித்து எம் அரசுக்கு எம் மக்களுக்கு நியாயமாக நிற்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு கையளிக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். குடிக்கின்ற நீரை கழிவு நீர் கலப்பதை கூட அக்கறையற்ற நிர்வாக திறமற்ற மேயர், அது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை அவர்களுக்கு தெரியவில்லை. காரணம் என்ன? அவர்கள் பினாமி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து ஒரு மாற்றம் பிறப்பதற்கு நீங்கள் இனி வரும் காலத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரியுங்கள், வாக்களியுங்கள். கேடுகட்ட இந்த ஜனநாயகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட மாடலுக்கு வாக்களித்தது போதும். இனியேனும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமான தூய அரசியலை முன்வைக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.